கேரளா கோட்டயம் மீன் குழம்பு வச்சி பாருங்க. மீன் அரை கிலோ, குடம்புளி இரண்டு மூன்று துண்டுகள், இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, மிளகாய் தூள் இரண்டு டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், நிறத்திற்காக மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், கறிவேப்பிலை. கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். கடுகு தாளிக்கவும். பின்னர் வெந்தயம் சேர்க்கவும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வாசனை வரும் வரை வதக்கவும். மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கிளறி வதக்கவும். குடம்புளி மற்றும் அதை ஊற வைத்த தண்ணீரை சேர்க்கவும். உப்பு சேர்த்து கொதிக்க விடவும். ஐந்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். மீன் துண்டுகளை மெதுவாக குழம்பில் போட்டு மூடி வைத்து மிதமான சூட்டில் எட்டு பத்து நிமிடங்கள் வேக வைக்கவும். மீன் நன்கு வெந்ததும் குழம்பு சிறிது கெட்டியாகும். அடுப்பை அணைத்து குழம்பை குறைந்தது முப்பது நிமிடங்கள் ஊறவிடவும். கேரளா கோட்டம் மீன் குழம்பு ரெடி.